இந்த திரு தஸ்தகிரி என்பவர் நடத்தப்பட்டு வரும் இந்த நகராட்சி சொந்தமான இந்த இரவு நேர தங்கு விடு தங்கு விடுதியில் நடத்தி வந்த அந்த அறக்கட்டளையில் முறைகேடு நடப்பதாக ஏற்கனவே வரப்பட்ட புகாரின் பேரில் மாவட்ட ஆட்சியர் மூவர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது.
இரவு நேரம் தங்கும் விடுதி.
அந்த குழுவில் வருவாய் கோட்டாட்சியர், நகராட்சி ஆணையர் மற்றும் மாவட்ட சமூக ஆகியோர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவினரால் வந்து கடந்த ஒரு வார காலமாக இதை தங்கியிருந்த நபர்களிடமும் மனுவில் கூறப்பட்ட சங்கதிகள் குறித்து தொடர்புடைய நபர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் வந்து இந்த இந்த இல்லத்தில் பராமரிக்கப்பட்ட ஆவணங்களும் பரிசீலனை செய்யப்பட்டு இறுதியாக மாவட்ட ஆட்சியருக்கு விசாரணைக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த விசாரணைக்கு அந்த புகார் கூறப்பட்ட சில புகார்கள் வந்து உண்மைகளை தெரிய வந்த அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு அந்த அறிக்கையின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த இல்லத்திலிருந்து அந்த இவரை நமது திரு தஸ்தகிரி என்பவரை வெளியேற்றி நகராட்சி நிர்வாகம் அந்த இதை பொறுப்படுத்திக் கொண்டு மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று மூவர் குழு மற்றும் வட்டாட்சியர் எல்லாம் உள்ளிட்ட காவல்துறை பாதுகாப்புடன் வந்து அவரை வெளியேற்றி நகராட்சி வந்து ஒப்படைக்கப்பட்டது.
இதுவே இங்கே வந்து மூணு ஸ்டாஃப் வந்து பணி பணிபுரிகிறாங்க. அவங்கள அப்படியே வச்சு கண்டினியூ பண்ணி தொடர்ந்து வந்து இதை அப்படியே பராமரிப்பு நடத்துவோம். அடுத்த வந்து தொண்டு நிறுவனங்களை மாவட்ட மாவட்ட ஆட்சியரை கேட்டு அடுத்த தொண்டு நிறுவனங்களை விருப்பமுள்ள தொண்டு நிறுவனங்களை தேர்வு செய்து அவங்களை ஒப்படை எதுவுமே அவங்களுக்கு எந்த வித இடர்பாடும் இன்றி பக்காவாக அவங்களுக்கு சாப்பாடு, உணவு, உர உர உணவு, உடை, இருப்பிடம் அது பாதுகாக்கப்படும்.
இடர்பாடு
ஆமாம், மாவட்ட செயலர் தான் சொல்லியிருக்காங்க.
சார், நீங்க ஸ்டாஃப்ஸ் இப்போ இருக்கிற ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்களா? நீங்க வேற யாராவது மாத்துவீங்களா?
அவங்கள தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் எப்பவுமே வந்து சார், ஏன்னா வந்து யாருமே வேலை இல்லாமல் பாதிக்கப்படக்கூடாது.
ஏற்கனவே இருக்க பணிபுரிய ஸ்டாஃப்.
ஒரு ஆள் ஏற்கனவே இருக்கிறாங்க, அவங்கள எடுத்துட்டு வேலையில் போட்டால் இவங்களுக்கு வேலை பாதிப்பாங்கல்ல, அதை அப்படியே அவங்கள கண்டினியூ பண்ணுறோம். வேற ஒன்றும் கிடையாது. அதுக்காக தான்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.